Hi dear friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது கணவன் மனைவியை வெறுக்கிறதுக்கு ஒரு முக்கியமான ஒரு சில காரணங்களை வந்து நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்தா தான் நான் என்ன சொல்லியிருக்கேன்னு புரியும். ஒவ்வொரு குடும்பத்துலேயுமே பிரச்சனைகள் இருக்க தாங்க செய்யுது. எல்லா குடும்பத்துலேயுமே பிரச்சனைகள் இருக்குது. பிரச்சனை இல்லாத குடும்பமே இல்லை, சரிங்களா? இப்போ ஒரு சண்டைன்னு வந்துருச்சுன்னா என்ன பண்ணுவாங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ளே சண்டை வந்துருச்சு அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, மனைவி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா சமைக்க மாட்டாங்க. அவங்களுக்கு அந்தந்த நாளில் செய்ய வேண்டிய வேலைகள் செய்ய மாட்டாங்க. என்னென்ன சமைக்க மாட்டாங்க, சாப்பாடு எடுத்து வைக்க மாட்டாங்க, டீ கொடுக்க மாட்டாங்க, எதுவுமே கண்டுக்க மாட்டாங்க. யாரோ எவரோ மாதிரி விட்டுட்டு அவங்க அவங்க வேலைகளை அவங்க பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது என்னென்னா இவங்களுக்கு வெறுப்பாயிரும். இப்போ ஒரு நாள் வந்து சாப்பிடாம போவாங்க, கோவத்தில் அவங்க இருக்காங்க. அடுத்த நாள் வந்து சாப்பிடாம போகிறாங்க, அடுத்த நாள் கோவத்தில் இருக்காங்க. இப்போ ஒரு நாள் ரெண்டு நாள்னால் வெளியில் போய் சாப்பிட்றாங்க, இல்லை சும்மாவே கூட இருந்துட்டு கோவத்தில் இருக்கிறாங்க, பசி தெரியாமல் இருக்குது, போயிட்டு வந்துடுறாங்க. ஆனால் இதுவே கண்டினியூவாக ஒரு 4-5 நாளைக்கு மாத கணக்காக வந்து இவங்க சமைக்காமல் இருந்தாங்கன்னா அதனால வந்து குடும்பத்தில் பிரச்சனைகள் அதிகமாகும். அதனால் வந்து இவங்க மேலே வெறுப்பும் அதிகமாகும், சரிங்களா? இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, குடும்பத்தில் சண்டை வருது அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா, உடனே அம்மா வீட்டுக்கு கிளம்பி போயிடுவாங்க. அங்கே போயிட்டு வந்து வார கணக்காக மாத கணக்காக அங்கேயே தங்கிடுவாங்க. அப்படி தங்குனா என்ன ஆகும்னா, இவங்களோட தேவைகளை பூர்த்தி பண்ண முடியாது. இவங்களுக்கு அதாவது ஒவ்வொரு விஷயத்துக்கும் இவங்க வந்து அடுத்தவங்களை தேடி தேடி போகிற மாதிரி இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு எல்லாமே பார்த்து பார்த்து செஞ்சுருப்பாங்க. கடைசியில் இவங்க விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து அப்போ வந்து ஒரு என்ன சொல்றது, தனிமையாக ஃபீல் பண்ணுவாங்க. எந்த ஒரு வேலைக்குமே அடுத்தவங்கள்ட்ட போய் அடுத்தவங்களை எதிர்பார்க்குற மாதிரி இருக்கும். அந்த ஒரு சூழ்நிலையில் வந்து நாம் வந்து என்னென்னா இப்படி விட்டுட்டு போகிறதுனால அந்த நேரத்தில் அவங்களுக்கு யார் அவங்களுக்கு ஒரு சாதகமாக ஒரு அன்பு அக்கறை அவங்கள கவனிச்சுக்கிறாங்களோ அவங்க மேலே வந்து பாசமாயிடுவாங்க, நம்மளை வந்து வெறுக்க ஆரம்பிச்சிருவாங்க. இந்த ஒரு சூழ்நிலையை வாய்ப்பை வந்து நம்ம ஏற்படுத்தி எப்பயுமே கொடுக்கக்கூடாதுங்க. இதுதான் முக்கியமாக எல்லா குடும்பத்துலேயும் வர்றது. இந்த ஒரு விஷயத்தினால தான் குடும்பமே ரெண்டாக பிரியறது காரணமே, சரிங்களா? இப்போ சண்டை வருது அப்படிங்கிறனா ஒரு சண்டை வந்தோடனே என்ன பண்ணுவாங்க, ஒரு சிலர் வந்து மூட்டை முடிச்சை கட்டிக்கிட்டு நான் அம்மா வீடு தான் இருக்குன்னு சொல்லிட்டு அம்மா வீட்டுக்கு கோச்சிட்டு போயிடுவாங்க. லேடிஸ் வந்து அம்மா வீட்டுக்கு போயிடுறாங்க. அவங்க என்ன சொல்கிறேன்னா, அவங்க என்ன கஷ்டமாக இருக்குது, நான் அம்மா வீட்டில் போயிட்டு வர்றேன், போய் இருந்துட்டு வரேன்ட்டு போயிடுறாங்க. இந்த ஹஸ்பண்ட் இருக்காங்களே, அவங்களுக்கும் கோபம் இருக்கும், சரிங்களா? ரெண்டு பேத்துக்குமே கோபம் இருக்குது. இவங்க அம்மா வீட்டை போய் தேடி போகிறனால அவங்க வந்து என்னென்னா அங்கே போய் எல்லாத்தையும் பார்த்துட்டு அவங்க கூட இருக்கனால இந்த கோவத்தில் மறந்துடுவாங்க. ஆனால் இந்த ஹஸ்பண்ட் இருக்காங்கல்ல, இவங்க வந்து இங்கே இருக்காங்க. அப்போ இவங்க விட்டுட்டு போயிடுறாங்க அப்படின்னா இவங்களோட தேவைகள்லாம் பார்க்கறதுக்கு ஆள் இல்லாமல் இருக்கும். அப்போ தனியாக இருப்பாங்க, தனிமையாக ஃபீல் பண்ணுவாங்க. அப்போ இருக்கும்போது ஒவ்வொரு வேலையாக இவங்க செய்ய செய்ய அவங்களுக்கு கோபங்கள் அதிகமாகும், சரிங்களா? நம்மளோட நினைப்பை வந்தாலும் அவள் இருந்தால் செஞ்சான்னு இருந்தாலும் என்ன தான் சண்டை போட்டாலும் நம்மளை விட்டுட்டு போகலாமா, இந்த வேலையில் யார் செய்வான்னு சொல்லிட்டு நம்ம மேலே வந்து அவங்களுக்கு கோபம் அதிகமாகும். அப்போ அந்த நேரத்தை ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, வேறு ஒருத்தவங்க யாராவது ஒருத்தவங்க தெரிஞ்சவங்க அந்த நேரத்தில் இவங்களுக்கு ஒரு ஆறுதலாக அன்பாக ஆறுதலாக பேசுகிறாங்க.
என்ன சொல்கிறதுன்னா அவங்களோட தேவைகளை பூர்த்தி பண்ணுறாங்க, அவங்களுக்கு வேணுங்கிறத செய்கிறாங்க அப்படின்னா அப்படியே அவங்க மனசு வந்து மாறுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதை நம்மளே உருவாக்கி கொடுத்த மாதிரி ஆயிரும். இது எல்லா குடும்பத்துலேயுமே நடக்கிற ஒன்று. அதனால் தயவுசெய்து சொல்கிறேன் நான், யாருமே குடும்பத்தில் பிரச்சனை வருது அப்படின்னா எடுத்தோடனே அம்மா வீட்டுக்கு போகிறேங்கிறத அந்த அது கெட்ட பழக்கம் தாங்க. கெட்ட பழக்கம்னா அம்மா வீட்டுக்கு போகிறது வர்றது ஒரு தப்பான விஷயம் இல்லை. போகிறோமா வர்றோமா அப்படின்னு இருந்துக்கணும். போயிட்டு அங்கேயே மாதக்கணக்காக தங்குறது. இப்போ குடும்பத்தோடு போய் தங்குறோம்னா எந்த பிரச்சனையும் இல்லை. நம்ம மட்டும் போய் தங்குறோம், ஹஸ்பண்ட் இங்கே இருக்காங்க அப்படின்னா அப்படி அது தப்பான விஷயங்க. நம்மளோட வாழ்க்கையை நம்மளே கெடுத்துக்கிட்ட மாதிரி ஆயிரும். அதனால் வந்து இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் தயவுசெய்து பண்ணாதீங்க. நான் எல்லா ஒரு பெண்களுக்கும் ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு அட்வைஸாக சொல்கிறேன். குடும்பத்தில் பிரச்சனைகள் வருது அப்படின்னா இருந்து சமாளிங்க. கோவத்தில் ஒரு நாள் போகிறீங்க அப்படின்னா டக்குன்னு வந்துருங்க. அங்கேயே தங்குற பழக்கத்தை ஏற்படுத்திக்காதீங்க, உருவாக்கிக்காதீங்க. அதனால வந்து உங்கள் குடும்பம் தான் கெட்டு சீரழிஞ்சு போயிடும், சரிங்களா? இந்த ஒரு விஷயம் வந்து நிறையா குடும்பத்தில் நடந்தனால நிறையா குடும்பங்கள் வந்து ரெண்டாக பிரிஞ்சு இக்கட்டான சூழ்நிலையில் போய் தள்ளப்பட்டிருக்குது. அதனால வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, தயவுசெய்து முடிஞ்ச அளவு வந்து கூடவே இருந்துக்கிட்டு அவங்கக்கிட்ட போராடி அவங்கள வந்து ஜெயிக்க பாருங்கள். முடிஞ்சால் அவங்கள உங்கள் வழிக்கு கொண்டு வாங்க. உங்களை என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் தான் உலகங்கிற மாதிரி அவங்கள மாற்றிக்கங்க. உங்களோட அன்பை அவங்களுக்கு அதிகமாக காட்டுங்க. சண்டை வருது அப்படின்னா நீங்கள் பொறுமையாக இருங்க. பொறுமையாக இருந்துட்டு அவங்க கோபம் தணிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து எடுத்து சொல்லுங்கள், சரிங்களா? அப்படி எடுத்து சொல்லும்போது அவங்க புரிஞ்சுக்குவாங்க. கோவத்தில் அவங்களும் பேசி நம்மளும் பேசினா கோபம் பிரச்சனை பெருசாயிடும். அதனால் பிரச்சனைகள் வந்து வந்துச்சுன்னா குடும்பத்தில் சண்டைகள், அடிதடி கலகங்கள் அப்படின்னு ஏற்பட்டுரும். அப்படி வர அளவுக்கு நீங்கள் வச்சுக்காதீங்க. இப்போ உங்களுக்கே தெரியும், இப்போ நம்ம ஒன்று இதை ஏதோ ஒரு தப்பான விஷயம், ஒரு ஏதோ ஒரு கோவத்தில் நம்மளே இருக்கும், அவங்களே ஏதோ பண்ணியிருக்காங்க, நம்ம அதை எதிர்த்து கேட்குறோம், சண்டை வருது அப்படின்னா அவங்க ரொம்ப கோவப்படுறாங்க அப்படின்னா நீங்கள் பொறுமையாக அமைதியாக போகிறதுனால நம்ம வந்து கெட்டு போயிட மாட்டோம், சரிங்களா? அது வந்து அவங்க அந்த நேரத்தில் அவங்களும் கோவமாக இருக்காங்க, நம்மளும் கோவத்தை அவங்க மேலே காட்டுறோம் அப்படின்னா வந்து ஒன்று நம்ம ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒருத்தர் வீட்டை விட்டு கிளம்புற சூழ்நிலைகள் ஏற்பட்டுரும். அப்படி கிளம்பி போயிட்டு அப்படின்னா நம்ம ரெண்டு பேர்த்துக்கு இடையில வந்து வேறு ஒருத்தவங்க இன்வால்வ் ஆகிட்டாங்க அப்படின்னா குடும்பம் அப்படியே என்ன சொல்கிறதுன்னா ரெண்டும் பிரிஞ்சிடும், சரிம்மா? குடும்பம் ரெண்டாயிடும். அதனால் தயவு செய்து சொல்கிறேன், பொறுமை தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். பெண்கள் முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நான் இதை தான் பெண்களுக்காக சொல்கிறேன். ஆண்கள் 1000 பிரச்சனை, அதாவது அவங்க வெளியிலேருந்து போகிறாங்க வர்றாங்க, 1000 பிரச்சனைகளை பார்த்துட்டு வருவாங்க, குடும்பத்துக்கு வராங்க. நம்ம தான் நம்ம அவங்கள வந்து அனுசரித்து போகணும். நம்ம வந்து அவங்கள எந்த அளவுக்கு நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கணுமோ அந்த அளவுக்கு கண்ட்ரோலில் வச்சுக்கணும். எடுத்ததுக்கெலாம் கோவப்படக்கூடாது, பிரச்சனை பண்ணக்கூடாது. முடிஞ்ச அளவு அவங்கள வந்து எப்படி நாம் சந்தோஷமாக வச்சுக்கணுமோ அந்த அளவுக்கு சந்தோஷமாக வச்சுக்கணும். அவங்க தேவைகளும் நம்மளுக்கு தான் தெரியும், அவங்களுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறது. நம்ம திடீர்னு விட்டுட்டு போயிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு தேவைகளுக்காக அடுத்த ஆளை தேடி போக சூழ்நிலையை நம்ம உருவாக்கி கொடுக்கக்கூடாது. நான் எந்தெந்த விஷயங்களில் சொல்ல வரேன்னு எல்லாத்துக்குமே புரியும்னு நினைக்கிறேன், புரிஞ்சுக்கோங்க. எல்லா விஷயத்துக்காகவும் சொல்கிறேன். அதனால் இப்போ குடும்பத்துக்குள்ளே பிரச்சனைகள் வருது அப்படின்னா இருந்து சமாளிங்க. கோபம் பொறுமையாக இருங்க. கோபமாக இருக்கீங்க அப்படின்னா அவங்க வந்து அதாவது கோபம் இல்லாத நேரத்தில் அவங்களோட மூடு எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அவங்க நல்ல ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க அப்படின்னா அந்த டைமில் நீங்கள் வந்து அவங்களோட தப்பை எடுத்து சொல்லி புரிய வைங்க. கண்டிப்பாக அந்த நேரத்தில் நம்ம சொன்னால் அவங்க புரிஞ்சுக்குவாங்க. நீ இங்கே வந்து அவங்க தப்பு பண்ணுறாங்க, தப்புன்னு தெரியுது அப்படின்னா இப்படி இப்படி பண்ணாதீங்க, இதெல்லாம் இதனால தான் பிரச்சனைகள் வருது அப்படின்னு சொல்லி எடுத்து சொன்னீங்கன்னா அவங்க தப்பை திருத்திக்குவாங்க. சரிங்களா? இன்னொரு விஷயம் என்னென்னா, குடும்ப செலவுகளில் வந்து வர செலவை வந்து நீங்கள் கரெக்டாக பார்த்துக்கணும். ஏன்னா வெட்டியான செலவு பண்ணக்கூடாது. ஆடம்பர வாழ்க்கை, அதாவது வேஸ்ட்டாக நம்ம வந்து நம்மளோட மேக்கப்லேயோ இல்லை தேவையில்லாத பொருட்களிலோ நம்ம வந்து காசு வேஸ்ட் பண்ணக்கூடாது. முடிஞ்சளவு சேமிக்க பழகிக்கணும். குடும்ப பெண்கள் எல்லாத்துக்குமே சொல்கிறது. ஏன்னா நம்ம குடும்பத்தை நம்ம தான் ரன் பண்ணுறோம். அவங்க வேலைக்கு போகிறாங்க, வர்றாங்க, காசு கொடுக்குறாங்க. ஆனால் குடும்பத்தை வந்து ரன் பண்ணி ஒரு குடும்பத்தில் வந்து ஒய்ஃப் வந்து கரெக்டாக இருந்தால் அந்த குடும்பம் கண்டிப்பாக வந்து நல்லா இருக்குங்க. பிரச்சனை வர்றதுக்கும் ஒய்ஃபாக தான் இருக்கணும், பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கும் ஒய்ஃப் தான் காரணம். சரிங்களா? நம்ம பிரச்சனையை உருவாக்குறதும் ஒய்ஃபு தான். இப்போ வந்து அவங்க வந்து பேசுகிறாங்க நான் அப்படின்னா நம்ம அமைதியாக போயிட்டோம்னா பிரச்சனை வராதுங்க. அவங்களும் பேசுகிறாங்க நம்மளும் பேசுகிறோம்னா பிரச்சனை கண்டிப்பாக வரத்தான் செய்யும், பிரச்சனை பெருசாயிரும். அதனால வந்து அவங்க கோவத்தில் இருக்கும்போது நம்ம பொறுமையாக இருக்கிறனால ஒரு தப்பும் இல்லை. சரிங்களா? நம்ம குடும்பத்தில் நம்ம ஹஸ்பண்ட் நம்ம பிள்ளைகளுக்காக தான் இருக்கிறோம். சரிங்களா? அதனால் விட்டு கொடுத்து போகிறனால எந்த ஒரு தப்புமே இல்லை. விட்டு கொடுத்து போங்க, அனுசரித்து போங்க. அவங்க தப்பு பண்ணுறாங்கன்னா அதை சொல்லி புரிய வைக்கிற நேரத்தில் சொல்லி புரிய வைங்க. அவங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ணுங்கள். பிடிக்காத விஷயங்கள் எது எது பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்களோ அந்த விஷயங்களை வந்து பண்ணாமல் இருக்கிறது தான் நல்லது. நம்ம வீம்புக்குன்னு பண்ணோம், நீ யார் சொல்கிறது நான் கேட்குறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீம்புக்குன்னு பண்ணோம்னா அந்த பிரச்சனை வந்து பெருசாயிரும். சரிங்களா? அதனால் அவங்களுக்கு அவங்க பண்ணாதேன்னு சொல்கிற விஷயத்த பண்ணாதீங்க. சப்போஸ் நீங்கள் பண்ணுற விஷயம் கரெக்டு, நல்ல விஷயங்களை பண்ணுறீங்க அப்படின்னா அவங்கள்ட்ட பெர்மிஷன் கேட்டுட்டு அதுக்கப்புறம் பண்ணுங்கள். சரிங்களா? ஒருத்தர் ஒருத்தர் அனுசரித்து விட்டு கொடுத்து போனால் தாங்க குடும்பம் குடும்பமாக இருக்கும். ஒரு குடும்பத்தை வந்து உருவாக்குறதும் பெண் தான், அழிக்கிறதும் பெண் தான் அப்படிங்கிறது. இப்போ குடும்பத்தோட அழிவுக்கும் பெண்ணு தான் காரணங்கிறது தான் உண்மைதாங்க அது. ஏன்னா இப்போ வந்து ஒரு குடும்பத்தில் பெண் வந்து நம்ம ஒரு குடும்பம் இப்போ வந்து ஒய்ஃப் வந்து கரெக்டாக இல்லை அப்படின்னா அந்த குடும்பம் வந்து நல்லாவே இருக்காது. நான் ஒழுக்கத்துலேயும் சரி, கேரக்டர் எல்லாத்துலேயுமே ஒரு ஒய்ஃப் வந்து கரெக்டாக இருக்காங்க, ஒரு ஹஸ்பண்டை பார்த்துக்கிறாங்க, குழந்தைகளை பார்த்துக்கிறாங்க, குடும்பத்தை வந்து நல்லா கட்டி காப்பாற்றி கொண்டு போகிறாங்க, அதாவது பொறுப்புகள் எல்லாத்தையும் அவங்க பார்த்துக்கிறாங்க, கரெக்டாக பார்த்துக்கிறாங்க அப்படின்னா அந்த குடும்பம் நல்லா இருக்குங்க. ஒய்ஃப் வந்து கரெக்டாக இல்லை, ஏனோ தானோன்னு இருக்காங்க, எதையுமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க, அவங்க அவங்க இஷ்டத்துக்கு பண்ணுறாங்க அப்படின்னா அந்த குடும்பம் குடும்பமாக இருக்காது. நீ ஒரு பக்கம் போ, நான் ஒரு பக்கம் போகிறேன், இந்த மாதிரி குடும்பம் வந்து குடும்பம் அவங்களும் கெட்டு போய் பிள்ளைகளும் கெட்டு போயிடுவாங்க. அதனால் வந்து ஒரு குடும்பத்தை வந்து உருவாக்குறது, அந்த குடும்பத்தை கரெக்டாக கொண்டு போகிறது இந்த ஒய்ஃப் கையில் தான் இருக்குது. அதனால் நான் சொல்கிறேன், குடும்பத்தில் பிரச்சனைகள் 1000 பிரச்சனைகள் வந்தாலும் அதை வீட்டுக்குள்ளேயே சமாளிச்சுக்கோங்க. ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சு நடந்துக்கோங்க, விட்டு கொடுத்து போங்க.
இந்த சண்டை போட்ட உடனே உடனே வந்து நான் ஊருக்கு போகிறேன், அம்மா வீட்டுக்கு போகிறேன், அக்கா வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சொந்தக்காரங்க வீட்டுக்கு போகிறேன், இல்லை என் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போகிறது ரொம்ப ரொம்ப தப்பு. இப்போ சப்போஸ் நம்ம கோவமாக இருக்கோம் அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச கோயிலுக்கு போங்க, இல்லாட்டி உங்கள் அம்மா வீட்டுக்கே போனாலும் ஒரு நாள் ரெண்டு நாள், அதுக்கு மேலே தயவுசெய்து தங்காதீங்க. போனோமா வந்தோமான்னு இருங்க. சப்போஸ் உங்கள் வீட்டில் போய் இருக்கணும், அம்மா வீட்டில் இருக்க சந்தோஷமாக இருக்கணும்னு நினைக்கிறேன், ஃபேமிலியோடு போங்க, ஹஸ்பண்டை கூட்டிகிட்டு போங்க. எத்தனை நாள் இருக்கணுமோ சந்தோஷமாக எல்லாருமே சந்தோஷமாக இருந்துட்டு வாங்க. ஆனால் இவங்களை விட்டுட்டு நீங்கள் மட்டும் போய் இருக்கிற பழக்கத்தை வச்சுக்காதீங்க, அது ரொம்ப ரொம்ப தப்பு. ஓகேங்களா? இந்த வீடியோ உங்கள் எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். டெய்லியுமே வீடியோஸ் போகிறேன், ஷார்ட்ஸ் போகிறேன், லைவ் போட்டுட்டு எல்லாத்தையுமே பாருங்கள். யூடியூப்பில் போய்ட்டு ரித்தி மோட்டிவேஷனல் ஸ்பீச்சுன்னு போட்டிங்கனாவே என்னோடய வீடியோஸ் எல்லாமே வந்துடும். ஓகேங்களா? ஓகே, பாய்ங்க.